புரட்சித் தலைவரின் ஒரு பாடலின் வரியான நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே என்பதை ஒரு படத்திற்கு பெயராக வைத்திருக்கின்றார்கள். பெண்கள் பின்னால் அலையாதீர்கள், நல்ல பேர் எடுங்கடா, ஏண்டா இப்படி கெட்டு வீணா போறீங்க என்பதை இளைஞர்களுக்கு அறிவுறுத்தும் விஷயம்தான் இந்த படத்தின் மையப்புள்ளி. பிரசாத் ராமர் படத்தை இயக்கியிருக்கின்றார். நடித்தவர்கள் புதுமுகங்கள் செந்தூர் பாண்டியன், பிரித்திகரன், சுரேஷ் மதியழகன், தமிழ்ச்செல்வி, பூர்ணிமா ரவி மற்றும் பலர் நடித்துள்ளனர். படத்தின் தயாரிப்பாளரே இசையமைப்பாளர் என்பதால் படத்திற்கு பலம் சேர்க்கும் வகையில் நல்ல டியூன் எல்லாம் போட்டிருக்கின்றார். நல்ல பாடல்களையும் கொடுத்திருக்கின்றார். பின்னணி இசையும் நன்றாக அமைத்திருக்கின்றார். ஒளிப்பதிவு உதய் தங்கவேலு, அவர் நம்மை ஏமாற்றவில்லை. மதுரையில் இருக்கும் நாயகன் புதுமுகம் செந்தூர் பாண்டியன் படித்துவிட்டு வேலைக்கு செல்லாமல் செல்போனில் பெண்களிடம் காதல் என்ற பெயரில் கடலை போடுவது, அவர்களை உஷார் பண்ணி கொண்டு தேட்டருக்கு போய் கை போடுவது என்று பொழுதை போக்குகிற ஆசாமி. இந்த தருணத்தில் ஃபேஸ்புக் வழியாக நாயகி பிரீத்திகரன் நட்பாகிறார். அவரது பிறந்த நாள் அன்று அவரை சந்தித்து மகிழ்ச்சிப்படுத்தவும் ஒரு பரிசு கொடுத்து குதூகலப்படுத்தவும் அவரை பார்க்க மாயவரத்திற்கு செல்கிறார். அப்படியே அவளையும் தன்னுடைய இச்சைக்கு பயன்படுத்திக் கொள்ளவும் நினைக்கின்றான் கதாநாயகன். நாயகியை பார்த்து தேட்டருக்கு அழைக்கின்றான். பிறந்த நாள் விசேஷம் முடிந்ததும் அவளோ தேட்டர் வேண்டாம், பூம்புகார் போகலாம் என்கிறார். அங்கு போன பிறகு என்ன நடந்தது? அவளை அவன் மடக்கினானா? அவளிடம் வசமாக மாட்டிக்கொண்டானா? அவளால் அவன் திருந்தினானா என்பதே மீதி கதை. புரட்சித் தலைவர் ஒரு பாடலில் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே என்று சிறுவர்களுக்கு அறிவுரை சொல்வதற்காக அந்த வார்த்தையை பாடி எல்லோருக்கும் புத்திமதி சொல்லியிருந்தார். இந்த படத்தை பார்க்கின்ற இளைஞர்களுக்கும் இதில் நிறைய அட்வைஸும் உண்டு, நிறைய திருந்துவதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கையை வீணாக்கக்கூடாது, நேரத்தோடு வாழ்க்கையை சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும், உழைக்க வேண்டும். படித்துவிட்டு சும்மா அலைவதை விட நல்ல வேலைக்கு போய் உங்களை நீங்கள் வளர்த்து கொண்டால் உங்களை தேடி நிறைய வாய்ப்புகள் வரும். நிறைய பெண்கள் உங்களை விரும்பலாம். முதலில் உங்களை தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதுதான் இந்த படத்தில் சொல்ல விரும்பும் கதை. நல்ல பேரை எடுங்கடா, வீணா கெட்டு போகாதீங்கடா என்பதே இளைஞர்களுக்கு இந்த படம் சொல்லும் விஷயம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.